அன்றைக்கு ஒருத்தர் சொல்றாரு, அவர் மிச்சம் உலமாக்களுக்கு பயான் பண்றவர். யாரு? சலாக்கள் இருக்கிற உலமாக்களுக்கு பயான் பண்ற அவரோட பேசி தப்பேலாம். அவர் பெரிய ஆளு சொல்லிக் கொள்வாரு, உலமாக்கள் பெரிய மக்கள், உலமாக்களை கண்ணியப்படுத்தணும், உலமாக்கள் எல்லாம் தெரிஞ்சாக்கள், உலமாக்கள் முன்னுக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்ல, நாங்க ஒன்றும் இல்ல அப்படின்னு சொல்லி போட்டு அவரை உட்கார வச்சு அவர் பயம் பண்ணுவாரு. இந்த ஆலிம் வாயை பொத்தி அவரை பயனை கெடுப்போம். என்ன பேசுவாரு? உலமாக்களோட குறைய அப்படியே பேசி முடிப்பார். இவன் வேலையே உலமாக்களோட குறை பேசுறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நல்லா விளங்கிக் கொள்ளுங்கோ. நீங்க பகிரங்கமாக உலமாக்களோட குறை பேசினாலும் சரி, சைக்கிணையாக உலமாக்களோட குறை பேசினாலும் சரி, அல்லது உலமாக்களை பத்தி உங்களோட உள்ளத்துல கெட்டெண்ணம் வந்தாலும் கூட நல்லா விளங்கிக் கொள்ளுங்கோ, உங்களோட பரம்பரைக்கு இல்மு கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்கும். இல்மு கிடைக்காது. இல்முட பாக்கியத்தை அல்லாஹ் தரவே மாட்டான். அந்த பரம்பரையில் ஆலிம் இருந்தாலும் அந்த ஆலிமால ஃபித்னா உண்டாகுமே தவிர பிரயோசனம் உண்டாகாது, பிரயோசனம் உண்டாகாது. யார் உலமாக்களை கௌரவப்படுத்துவாங்களோ மனசுக்குள்ள அப்படி வந்தாலும், யா அல்லாஹ், யார பத்தி தெரியுமா கெட்டெண்ணம் வந்தீக்கி? யார பத்தி? நபிமார்களோட வாரிச பத்தி கெட்டெண்ணம் வந்தீக்கி அல்லாஹ். நபி சொல்றாங்க, நபிமார்களோட வாரிசு, நபிக்கு தகுதி, நுபுவத்தினுடைய இல்மைக்கு நுபுவத்து மட்டும்தான் கிடைக்கல, நுபுவத்து கிடைக்கல, நுபுவத்தினுடைய இல்ம ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் உலமாக்களுக்கு. உலமாக்கள் உங்களோட கண் முன்னுக்கு பாவம் செய்யறாங்க, நல்லா கேட்டுக்கோங்க. உங்களோட கண் முன்னுக்கு உலமாக்கள் பாவம் செய்யறாங்க, வட்டி எடுக்கிறாரு, சூது விளையாடுறாரு, தொலைவாராரு இல்ல ஆலிம். ஆலிம் எந்த ரைட்ஸும் இல்லை எங்களுக்கு அந்த ஆலிமை பத்தி பேசுறது. அவரும் அவர் ரப்பும் பார்த்துக் கொள்வான். நாங்க என்ன செய்யணும்? தொழாத ஆலிமையும் கௌரவப்படுத்துறது எங்கட பொறுப்பு. ஹதீஸ், நீங்க ஆலிமை கண்ணியப்படுத்தணும். இல்மு இருக்குது அவர்கிட்ட. அவர் பாவம் செஞ்சாலும் நீங்க அவரோட பாவத்தை பார்க்க தேவையில்லை, நீங்க அவரோட இல்ம பாருங்க. பாவத்தை அல்லாஹ் பார்ப்பான், பாவத்தை அல்லாஹ் பார்ப்பான். தாய் தந்தர் விஷயத்துல இமாம் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி எழுதிக்கிறாங்க, உங்களோட உம்மா அப்பாவோட விஷயம் இதுதானே. உம்மா வாப்பா காபிரா இருந்தாலும் அவங்களுக்கு நீ ஒரு முஸ்லீம் ஆயிக்க போல எப்படி கண்ணியம் கொடுப்பியோ அந்த கண்ணியம் அப்படியே உம்மா அப்பா கொடுக்கணும். அவன் காபிர் ஆயிக்க சோமபால சுந்தரபால ஆயிக்கேலும், ஆனா உம்மா அப்பாக்குரிய கண்ணியம் முழுசாக கொடுக்கப்படும். இதை வச்சு சொல்றார், ஒரு ஆலிம் பாவம் செஞ்சாலும் ஆலிம் பாவத்தை நீங்க பார்க்கவான, ஆலிமுக்குரிய கண்ணியத்தை கொடுங்க. அல்லாஹ் அந்த பாவத்தை பார்த்து அதுக்குரிய தண்டனை கொடுப்பான். அதுக்குரிய தண்டனை, அதுக்குரிய தண்டனை வேறு. உலமாக்கள் அதுபடி அமல் செய்யலண்டா அவர் கியாமத்துல செலவணங்கிக்கு முன்னால அவர் அளவு செய்யப்படுவார். அது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது. ஆனா எங்கட உள்ளத்துல பள்ளி ஹசரத்தை பத்தியோ உலமாக்களை பத்தியோ அந்த இயக்கம் இந்த இயக்கம் எல்லாம் கிடையாது. ஆலிம் என்று வந்துட்டா ஆலிம பத்தி நல்லெண்ணம் வரணும். என்ன செய்ய நசீபுல நான் கெட்டவனா பிறந்துட்டேன், என் உள்ளத்துல எல்லார பத்தியும் கெட்டெண்ணம் வருதுண்டா, அதிகமா இஸ்திக்ஃபார் செஞ்சு தௌபா செய்யும். உலமாக்கள் தொடர்பு உண்டாயிக்கணும். யார் உலமாக்களை கௌரவப்படுத்துவாங்களோ இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப கௌரவப்படுத்தி அந்த பரம்பரையை அல்லாஹ் கௌரவப்படுத்தும். இன்றைக்கு கண் முன்னால நாங்க பாக்குறோம், இன்றைக்கு கண் முன்னால இன்றைக்கு பாக்குறோம். எத்தனையோ உலமாக்களை கௌரவப்படுத்தின அந்த பரம்பரையில இன்றைக்கு ஆலிம் புழுத்து, ஆலிம் புழுத்து. ஒரு குடும்பத்தை நாங்க பார்த்தோம், 38 ஆலிம்கள். பாப்பா ஆலிம், அப்பா ஆலிம், புள்ளைகள் 9 பேர் ஆலிம், பொம்பளை பிள்ளைகள்லாம் ஆலிமாக்கள், மருமகன்மாரெல்லாம் ஆலிம், வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லாம் ஆலிமாக்கள், அவங்களோட பிள்ளை பார்த்தா 38 ஆலிம்கள். allahuakabar. அல்லாஹ்வோட உதவி அந்த வீட்டுக்கு வருமா இல்லையா? இல்மு நிறைஞ்ச வீடு. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வானத்துல உங்களுக்கு நட்சத்திரங்கள் மின்றது மாதிரி பூமியில குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகள் வானத்துல மின்னும், வானத்துல உள்ளவங்களுக்கு மின்னும்டா. இல்மு நிறைஞ்ச வீடு, உலமாக்கள் நிறைஞ்ச வீடு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வோட பார்வையில எப்படிப்பட்ட வீடாய். அதுல சரித்திரத்தை கேட்டா அவனோட அப்பா ஒரு விவசாயியா. அந்த பரம்பரையில வந்த உம்மோட அப்பா ஒரு விவசாயி, ஒன்றுமே தெரியா. ஆனா இவர் விவசாயம் செஞ்சு முதலாவது அறுவடை செஞ்சோடனே அதுல ஒரு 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 ரெண்டு கொத்து மூணு கொத்து அப்படி அரிசியில போட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஆலிங்கள், அந்த காலத்துல இருந்த லெப்பமார்கள், பள்ளியில இருந்து ஹசரத்து, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு தானா வீட்டுல உள்ளவங்களுக்கு தின்ன சொல்லுவார். இப்படி கௌரவப்படுத்தினார். உலமாக்களை கண்டா அவர் நடக்க மாட்டாராம், ஒரு ஓரத்துக்கு நிப்பாராம். அவங்க போய் மறையும் வரைக்கும் நின்றுட்டு தான் நடப்பாராம். சுப்ஹான். அந்த காலத்துல லெபமார்களுக்கு கண்ணியம் கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த பரம்பரையே உலமாக்கள். சுப்ஹானல்லாஹ். அதை பார்த்த பெரிய சந்தோஷமாய். ஆனால எங்கட உள்ளத்துல உலமாக்களை பத்தி கெட்டெண்ணம் வருது. வெளியே அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸரத் பாணி வடியுது, உள்ளுக்கால இவன் எல்லாம் வீணா போனவன் வந்துட்டா நினைங்க நீங்க கெட்டவன், நீங்க கெட்டவன். உங்களோட உள்ளத்துல உடனே தௌபா செய்யணும் நீங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். இன்னைக்கு பாக்குறோம் எத்தனையோ பேர் சீரழிஞ்சு போய் தீக்கிறாங்க. இன்றைக்கு எத்தனையோ பள்ளி நிர்வாகிகள் இன்றைக்கு படுக்கையில பெட்ல புழுந்து எலும்பி கொள்ளையலா. ஏன்? பள்ளியில இருக்கிற இமாம்களுக்கு செஞ்ச அநியாயம், செஞ்ச அநியாயம், கேவலப்பட்டு போறாங்க இன்றைக்கு எத்தனையோ பேர். அல்லாஹ் பாதுகாக்கும். பாகிஸ்தான்ல ஜெனரல் ஜியாவுல் ஹக், பழையவங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு வந்திருக்கிறார் ஜெனரல் ஜியாவுல் ஹக்.
தாடி ஒரு சொட்டும் கிடையாது, தொப்பியும் போடுறல்ல, கோட் தான் போடுவார். எங்க நாட்டுக்கு அதிகமா வந்துக்கிறார் அந்த காலத்துல. அக்குர்னில ஜியா ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல்ல திறந்து கொடுத்துக்கிறார். ஆனா இவரு தாடி இல்ல, தொப்பி இல்ல, ஆனா உலமாக்களை கண்ணியப்படுத்துவார். எப்படி உலமாக்களை கண்ணியப்படுத்துவார்டா, ஒவ்வொரு ஹஜ்ஜிக்கும் போற நேரத்துல உலமாக்கள் முஃப்திமார்கள் 10-15 பேரை தன்னோட கூட்டிட்டு போவார் ஹஜ்ஜி. அவர் போகாத காலத்துல ஹாரூன் ரஷீத் மன்னரே போல நல்ல உலமாக்களை ஹஜ்ஜிக்கு அனுப்பி வைப்பார். எந்த பிரயாணம் போனாலும் அவரோட ஒரு முஃப்தி ஒரு காரிய கூட்டி கொண்டு தான் போவார். அவர் வஃபாத்தாகிற நேரத்திலே அவர் கையில குர்ஆன் இருந்தது, பக்கத்துல ஒரு முஃப்தி சாப், இந்த பக்கத்துல ஒரு காரி சாபோட தான் மௌத்தா போனார். பிளைட்ல போம்ப பட்டு மௌத்தா போனார். இவர் எந்த அளவுக்குண்டா, எங்கட முஃப்தி ஜைனுல் ஆபிதீன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இருந்தா மௌத்தாயிட்டாங்க இப்ப பாகிஸ்தான்ல. இவர் ரொம்ப பெரிய பணக்காரர். இவர் முஃப்தி சாப் இருக்கிறார், முஃப்தி ஜைனுல் ஆபிதீன் சாப் பெரிய பணக்காரர். இவரோட சரியான நெருக்கம். இவர் ஒரு நாள் முஃப்தி சாப வீட்டுக்கு பார்க்க வந்தார். யாரு? யாரு? பாகிஸ்தான் பிரதமர். அங்க ஜனாதிபதி ஆட்சி அல்ல, பிரதமர் ஆட்சி. பாகிஸ்தான் எங்கட இலங்கையை மாறி ஒரு 15 மடங்கு பெருசாகி, 15-20 மடங்கு பெருசு, பெரிய நாடு. அந்த நாட்டுடைய பிரதமர் வந்து முஃப்தி சாப வீட்டுக்கு பார்க்க வராரு. பெரிய பணக்காரர் முஃப்தி சாபும். கேட் கீப்பர் கேட்டார், எங்க முஃப்தி சாப்? பாடம் நடத்தி போட்டு வந்து தூங்குறாரு. காலையில் 8 மணி 9 மணிக்கு 2 அவர் தூங்குவார். சொன்னாரு, முஃப்தியை பார்க்க வந்தேன். கேட் கீப்பருக்கு தெரியா யார் வந்திருக்கிறான்னு. சொன்னார், இப்ப பார்க்கல, முஃப்தி தூங்கிக்கிறாங்க, இத்தனை மணிக்கு வாங்க. அவர் சொன்னார், எனக்கு பெய்த்து வாரது கஷ்டம், இந்த செக்யூரிட்டி கொடுத்த புட்டுவமீக்கே அதுல கொஞ்சம் உட்காரவா கேட்கிறார். ஆ உட்காந்துக்கோ. 1.5 ஹவரா உட்கார்ந்துக்கிறார். எவ்வளவு நேரம்? எவ்வளவு வேலை? 1.5 ஹவரா உட்கார்ந்துக்கிறாரு. இப்ப 1.5 ஹவருக்கு அப்புறம் இந்த இவன் கேட் கீப்பர் கால் பண்றாரு முஃப்தி சாபுக்கு, உங்களை பாக்குறதுக்கு ஜியான் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, உங்களை சந்திக்கணுமா? எவ்வளவு நேரம் வந்து? 1.5 மணி நேரம். அப்படியா? மேல ஜன்னல்ல கேர்டனை திறந்து பார்த்தார், ஜெனரல் ஜியாவுல் ஹக் உட்கார்ந்துக்கிறார். உடனடியா ஜுப்பா போட்டு ஓடி வந்து கவலை வந்துட்டு சொன்னாரு, பிரதமர் அவர்களே எவ்வளவு நேரம் ஆயிக்கிறீங்க? 1.5 ஹவரா. அல்லாஹ் என்னைய மன்னிச்சு உங்களை காக்க வச்சுட்டேன், எனக்கு தெரியல, இவன் சும்மா சரி சொல்லல எனக்கு. சொன்னாரு, ஹசரத், அவர் அவர் டியூட்டியை செஞ்சாரு, நான் என்ன டியூட்டியை செஞ்சேன். என்ன டியூட்டி என்ன? உலமாக்களை சந்திக்க வார நேரம் தெரிஞ்சு வரணும். நான் ஒன்னாவது, இது ஏண்ட தவறு. உலமாக்கள் எந்த நேரம் முழிச்சிப்பாங்க, எந்த நேரம் சாப்பிடுவாங்க, எந்த நேரம் போனா சந்திக்கலாம்ன்ற நேரத்தை தெரிஞ்சு வச்சிக்கிற ஏண்ட கடமை. அது ஏண்ட மிஸ்டேக் நான் வந்தது. அடுத்தது உங்களை இப்பாட்டாம இந்த இடத்துல உட்கார்ந்துக்கிறது தான் ஏண்ட பொறுப்பு.
சொன்னாரா ஹசரத்? யாரு இவர்? இப்ப ஹசரத்துக்கு பயான் பண்றார். இந்த பயான பாருங்க எப்படின்னு. உலமாக்களை சந்திக்கிறது இபாதத் ஹசரத், உலமாக்கள் வரும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது இபாதத்னு சொன்னாங்க. முஃப்தி சாப் சொல்றாங்க, எனக்கு அன்றைக்கு தான் ஒரு ஆயத்துல விளக்கம் விளங்கிச்சு. என்னது? அல்லாஹ் சொல்றான் சஹாபாக்களை பார்த்து, வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான கைரன் லஹும். நபிட்ட சொல்றான், இந்த மக்கள் வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான கைரன் லஹும். நபியே, நீங்க உங்களோட அறையிலிருந்து உங்களோட வீட்டில இருந்து வெளியே வரும் வரைக்கும் உங்களை சந்திக்க வந்த மக்கள் பொறுமையாக இருப்பாங்கண்டா, லகான கைரன் லஹும், அதுதான் அது நல்லது அவங்களுக்கு. அல்லாஹ் சொல்றான். நபிமார்களுடைய வாரிசு உலமாக்கள், நீங்க வெளியே வரும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது என்ற பொறுப்பு என்று சொன்னாரு. முஃப்தி சாப் சொன்னாரு, ஜியாவுல் ஹக்கோட வாழ்க்கையில நான் அந்த ஆயத்துல கருத்தை நான் விளங்கி கொண்டு சொல்றேன். அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்தணும். அல்லாஹ் நல்லடியார்களே, உலமாக்களை கண்ணியப்படுத்தணும். வசதியை குறைவாய் கேளும், பள்ளி ஹசரத்தாய் கேளும், ஏழையாய் கேளும், பாவம் செய்தவராய் கேளும், ஒன்றையும் பார்க்க வேணாம். எங்களுக்கு சொல்லப்பட்டிக்கு உலமாக்களை கண்ணியப்படுத்துறது அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இதுல யாராவது அப்படி கெட்ட எண்ணம் உள்ளவங்க உலமாக்களோட மோசமா நடந்திருந்தா இங்கனே தௌபா செய்யுங்கோ. இது எங்கட பெரிய பாதிப்பு எங்கட வாழ்க்கைக்கு. தௌபா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இதுக்கு புற உலமாக்களை கௌரவப்படுத்தும்.